என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு காமராசர். காமராசர் ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு பிறந்தார். இவர் தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் அவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராசர் என்று மருவி வந்தது. காமராசர் அவர்கள் பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டார். காங்கிரஸ் கட்சி தலைவரான சத்தியமூர்த்தி அவர்களை குருவாக ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார் காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வந்தார். அவர் ஆட்சியில் இருந்தபோது ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தார். மேலும் பதினேழாயிரம் தமிழகம் முழுவதும் பள்ளிகளை திறந்து வைத்தார். அவர் காமராசர் அவர்கள் இலவச மதிய உணவு திட்டம், இலவச கட்டாய கல்வி என பல திட்டங்களை உருவாக்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.
சரி, காமராஜருடைய பிறந்த மாதம் பரவாயில்ல. கம்பன் கலைக்கூடம் காமராஜரை நன்றாக நினைவுபடுத்துகிறது என்பதுதான் உண்மை. இந்த ஒன்ஸ் மோர் கேட்கிற மாதிரி பையனை திருக்குறள் சொல்லணும்னு ஆசைப்படுறான் சின்ன பையன். வா.